ஹே பவி, நீங்க தான் இருக்கியா?
ஆ ஆமா அர்ஜுன், சாமி கும்பிடலான்னு வந்தோம்.
சூப்பர் சூப்பர். நாங்க ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங்காக வந்தோம். நீ தான் ஷூட்டிங் பார்த்ததே இல்லைல்ல, இன்னைக்கு பார்த்து என்ஜாய் பண்ணு வா.
ஹே, இவ என்னடி இங்க வந்திருக்கான்? நம்ம பிளானையே கெடுத்துருவாளே.
அதெல்லாம் அவளால ஒன்னும் பண்ண முடியாது டிடி. அவ இங்க வந்ததும் நல்லதுதான்.
என்னடி சொல்ற?
ஆமா, அர்ஜுன் உன் கழுத்துல தாலி கட்டுறத அவ லைவா பார்த்தாதான் அவளுக்கு இன்னும் நல்லா வயிறு எரியும். இப்ப பாரு நான் வந்து அங்க என்ன பண்றேன்னு. அண்ணா, இந்த கல்யாண சீன்ல மணப்பெண் தோழி வேணும். அதுக்கு பவி கரெக்டா இருப்பா. நீ சொன்னா அவ கண்டிப்பா நடிப்பாண்ணா.
அதுக்கு என்ன, சொல்லிட்டா போச்சு.
ம், உன் பக்கத்துல நிக்க மணப்பெண் தோழியா பவிய சொல்லிருக்கேன்.
பவி
ஆ
இங்க வா.
என்ன அர்ஜுன்?
டிடி பக்கத்துல மணப்பெண் தோழியா நிக்க யாரும் இல்லையா, நீ தான் நிக்கணும்.
என்னது நானா? என்னால முடியாது அர்ஜுன்.
ஏய், ஷூட்டிங்காக தானே கேக்குறேன், நான் சொன்னா நீ கேப்பல்ல?
கேப்பேன்.
போ, போய் அவளை கூட்டு வா.
ஹே பவி, இங்க என்ன பண்ற?
அவதான் மணப்பெண் தோழி.
ஓ சூப்பர். இப்போ என்ன பண்றேன்னா, கல்யாண பெண்ணும் அவளோட தோழியும் அப்படியே நடந்து வரீங்க. ஓகே, டேக் மானிட்டர் பார்த்துடலாமா? மானிட்டர்.
Okay sir.
ஆக்ஷன். அப்படியே கூட்டிட்டு வாங்க.